வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நேற்று குழந்தை பேரே இல்லாத ஒரு பெண்மணிக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் எப்படி குழந்தை பேறு கிடைத்தது என்பதை நாம் பார்த்தோம். இதெல்லாம் அன்பர்களுடைய கடிதத்தில் வந்த உண்மை சம்பவம் தான். இப்போ உண்மை சம்பவம் இரண்டாவது பகுதி. தன் மூத்த மருமகள், இளைய மருமகள், ரெண்டு மருமகள் இருந்தாங்க ஒரு பெண்மணிக்கு. அவங்களுக்கு மூத்த மருமகள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் அருளால் குழந்தை பேறு பெற்றெடுத்தாள். வெகு வருடத்துக்கு பிறகு, 7 வருடங்களுக்கு பிறகு. இளைய மருமகள் அவளுக்கும் 8 வருட காலங்கள் குழந்தை பேறு இல்லை. கோவில், குளம், ஜோதிடம் எல்லா இடங்களிலும் யார் யார் என்ன சொல்கிறாங்களோ அத்தனை பரிகாரங்களும் செய்தாங்க. ஆனால் குழந்தை பேருக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுதான். வெறுத்து போய் அவங்க எந்த பரிகாரமும் செய்யலை. குழந்தைக்காக நான் எதுவும் எந்த கோவில் குளமும் போக மாட்டேன், எந்த பரிகாரமும் செய்ய மாட்டேன் என்று மனம் வெறுத்து விட்டு விட்டார்கள். மாமியாருக்கு தன் இளைய மருமகளின் நிலைமை புரிந்து ரொம்பவே வருத்தம் அடைஞ்சாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்துக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. உண்மையாக தன்னுடைய மூத்த மருமகளுக்கு நடந்ததையும் இளைய மருமகளின் நிலைமையும் குறித்து கடிதம் எழுதினாங்க. அங்கிருந்து அவங்களுக்கு என்ன பதில் வந்ததுன்னா, 3 நாள் பிரார்த்தனை செய்யுங்க என்று பதில் வந்தது. கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்று. குழந்தை பேரு இல்லாமல் குழந்தை பேருக்காக காத்திருப்பவருக்கு இந்த பதிவில் சொன்ன பதிலை நீங்கள் அனைவருக்கும் சொல்லலாம். 3 நாட்கள் இடைவிடாமல் ஸ்ரீ அன்னையை தியானித்து பிரார்த்தித்து வந்தால் பலன் கிடைக்கும் என்ற பதில் அவங்களுக்கு வந்தது. அதாவது 3 நாட்கள் இடைவிடாத பிரார்த்தனை. ஏற்கனவே நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இடைவிடாத பிரார்த்தனைனா பிரார்த்தனையே செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தால் நம்மளுடைய வேலைகளை யார் பார்ப்பார்கள் என்று கேட்பீர்கள். பிரார்த்தனை மனதில் தான், வேலைக்கு இல்லை. வேலை நீங்கள் செய்து கொண்டு 3 நாள் விடாமல் பிரார்த்தனை செய்து வாருங்கள். யாரிடமும் பேசாமல் அமைதியான முறையில் உங்கள் பிரார்த்தனையை 3 நாட்கள் தொடர்ந்து ஆரம்பிங்க. முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாம் நாள் இடைவிடாது ஸ்ரீ அன்னையின் நினைவுகளோடு உங்கள் பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை என் நினைவை நாள் முழுவதும் மனதில் கொண்டு மௌனமாக ஸ்ரீ அன்னையின் நாமத்தை இடைவிடாது எந்த காரியம் செய்ய நேரிட்டாலும் இடைவிடாது சொல்லிக்கொண்டே உங்கள் பிரார்த்தனையை இடைவிடாத பிரார்த்தனையை சொல்லி நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இந்த முறையில் உங்களுக்கு நம்பிக்கை கண்டிப்பாக வேண்டும். வளர்ந்து பிரார்த்தித்த அன்பருக்கு ஸ்ரீ அன்னையின் அருளால் மழலை செல்வம் கிடைத்த வரலாறு சந்தோஷம் பொங்க தெரிவிக்கும் கடிதம் என்று அவங்க மாமியார் எழுதியிருக்காங்க ஆசிரமத்துக்கு. இப்போ நீங்கள் புரியுதுங்களா? இடைவிடாத 3 நாட்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். இன்னொரு கடிதம், ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை பேறு இல்லாத அவல நிலையை குறிப்பிட்டு எழுதினாங்க ஒரு பெண்மணி. உடனடியான பிரார்த்தனை, 3 நாள் இடைவிடாத பிரார்த்தனை என்று எழுதினாங்க. பதில் அவங்களுக்கு கிடைத்தது. அப்போது 3 நாள் இடைவிடாத பிரார்த்தனை செய்தால் நம் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும் என்பது உண்மை. நாம் நம்பிக்கையோடு நிறைய அன்பர்கள் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையும் எனக்கு கமெண்ட்ல தெரிவிச்சிங்க. அதன்படி நீங்கள் இடைவிடாது 3 நாட்கள் பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்க. உங்கள் வேலையை செய்துக்கிட்டே ஸ்ரீ அன்னையின் நாமத்தை உச்சரித்து கொண்டே ஓம் நமோ நா பகவதி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நமோ என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்க. இன்னொரு பெண்மணி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் இடத்தில் ஆழ்ந்த பக்தியும் நம்பிக்கையும் கொண்டு அவரை சரணடைந்து பிரார்த்தித்தால் வாழ்வில் நடக்க முடியாது என்று முடிவு செய்த விஷயங்களில் நல்ல பலன் ஏற்பட்டு நடப்பதை கண்டு ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தவர்களின் பட்டியல் மிக பெரியது. உண்மையை உலகிற்கு எடுத்து காட்டவே இக்கடிதங்கள் குறிப்பிட்டு காட்டப்பட்டன. துன்ப இருளில் சிக்கி வாழ்வில் விடிவை காண முடியாத மனித குலத்திற்கு ஆறுதல் கூறவும் விடிவை ஏற்படுத்தும் வைகறையாகவும் ஶ்ரீஅன்னை வருகிறார். அவரை அழையுங்கள், அடிபணியுங்கள், துயரங்களிலிருந்து விடுபடுவோம். மழலை செல்வம் வேண்டியவருக்கு ஸ்ரீ அன்னையின் அருள் ஆசியினால் இச்செல்வம் கிடைத்த செய்திகளை பார்த்தோம். மகப்பேறு காலத்தில் ஸ்ரீ அன்னை பிரதிஷை அனுக்கிரகத்தை நாம் பார்க்க வேண்டும். மகப்பேறு என்பது மறுபிறவி இல்லைங்களா? ஒவ்வொரு பெண்ணும் குழந்தை பெற்று சேயும் தாயும் நலமாக வருவது மறுபிறவி தான் சொல்ல முடியும். சேயும் தாயும் நலன் கருதி ஒரு தாய் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட பிரார்த்தனை வைத்தார். நெடுநாளாக குழந்தை இல்லாமல் தங்கிய தன் மகளுக்கு பிரசவ நேரம் நெருங்கி விட்டது என்று ஆழ் மனசோட அவ பிரார்த்தனை செஞ்சான். டாக்டர் வராங்க. இக்கட்டான சூழ்நிலை, ஒன்று தாய் இல்லைன்னா சேய், ஏதாவது ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியும் என்று சொல்கிறாங்க. ஆனால் இவள் வந்து தாய் வந்து தன் மகளை சேர்த்தாலும் கண் கலங்கவில்லை. அந்த தருவாயில் கூட ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தான். மனம் பிரார்த்தனையை முழுமையாக நம்பி பிரார்த்தனையில் ஈடுபட்டான். வார்டுக்கு பெண்ணை கூட்டிட்டு போகிறாங்க. 1 மணி நேரம் ஆயிடுத்து, 2 மணி நேரம் ஆயிடுத்து, வரவே இல்லை, ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அப்போ கூட அந்த தாயானவள் மனம் கலங்கவில்லை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் நம்முடன் இருக்கும் பொழுது நான் எதற்கு கவலைப்படுவேன் என்று சொல்லி மனம் கலங்காமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீயிடம் தன் பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே இருந்தான். அவ பாட்டுட்டு சொல்லி கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கா. வெளியில என்ன நடக்குதுன்னு கூட அவளுக்கு தெரியாது. 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கழித்து குழந்தை என் வீர் என்று அழும் சவுண்டு கேட்டது. ரொம்ப மகிழ்ச்சி. சிஸ்டர் வந்து ஒரு மணி நேரம் கழித்து அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வந்தாங்க. உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்று. அவள் குழந்தையை பார்த்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தாங்க அந்த தாய். ஆனால் விழிகள் வந்து தான் மகளை பற்றிய செய்தியை தேட ஆரம்பித்தது. அப்பயும் கலங்கலை. ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, மகள் நலமாக இருப்பாள் என்ற நம்பிக்கை அவங்கள விட்டு போகலை. சிஸ்டர் சொல்கிறாங்க, அம்மா நான் குழந்தைய தான் காண்பிச்சேன், உங்கள் மகள் என்னுடைய நிலைமையை நான் சொல்லவே இல்லையே, நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறீங்களே அப்படின்ட்டு. என் மகள் நலமாக இருப்பாள் என்பது எனக்கு தெரியும். எப்படிம்மா சொல்கிறீங்கன்னா, ஸ்ரீ அன்னை எனக்கு உணர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட என் மகள் எப்படி இருக்கான்னு அந்த தாய் கேட்கல. சிஸ்டர் சொல்கிறாங்க, தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்கள் அம்மா, தெய்வ சக்தியால் மட்டுமே இவ்வளோ இக்கட்டான நிலைமையில் பிரசவம் சிறப்பாக நலமாக நடந்ததற்கும் தாயும் சேயும் நலமாக இருப்பதற்கும் நீங்கள் வணங்கும் இறைவன் தான் காரணம் என்று சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன புரியுது? அந்த அம்மாவோட இடைவிடாத பிரார்த்தனையும் நம்பிக்கை தாயும் சேயும் நலமாக இருக்கின்றார்கள். இன்றைய பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும், கண்டிப்பாக நடக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.